கருமாரியம்மன் கோயிலுக்கு டொனேஷன் பண்றீங்களா? யாரை கேட்டுறா டொனேஷன் பண்றீங்க நீங்க?
கோயிலுக்கு நல்லது பண்ணணும்னா யாரை கேட்கணும்? ஆறு வேணா பண்ணலாம் பையா.
Kills. புகைப்பிடித்தால் புற்றுநோய் உருவாகும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
பையா, வீட்டுல யார் இருக்கா? வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
என்னடா ஆளுங்கெல்லாம் ஒரு தினுசா வந்திருக்கியா? எங்க பேசுங்க மாதிரி என்ன
பையா, கருமாரி அம்மன் கோயிலுக்கு கூழ் ஊத்துதும் டொனேஷன் கொடு.
கருமாரியம்மன் கோயிலுக்கு டொனேஷன் பண்றீங்களா? யாரை கேட்டுறா டொனேஷன் பண்றீங்க நீங்க?
கோயிலுக்கு நல்லது பண்ணணும்னா யாரை கேட்கணும்? ஆறு வேணா பண்ணலாம் பையா.
கருமாரி அம்மன் கோயில்ல எங்களுக்கு மண்டபடி இருக்கு, அதுக்கு தான் டொனேஷன் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு.
உங்களுக்கு யாரா மண்டபப்படி கொடுத்தது?
எங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கு, வீடு இருக்கு, குடியிருப்பு இருக்கு, கோயிலுக்கு வரி வேற கட்டுறோம். வேற என்ன வேணும்?
ஏட்டா எங்க ஊருக்கு வந்தீங்க, இருந்தீங்க, தங்குனீங்க, வேலையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, கோயில்ல மண்டபப்படியும் வாங்கிட்டீங்களா?
இந்த வருஷம் மண்டபப்படிக்கு திண்டுக்கல் ரீட்டா ஆடல் பாடல் வைக்கிறோம் பார்.
ஆமா, எங்க ஊர்ல எங்க ஆளுகளே பாதி வேற உள்ள விடாம வெளியில நிறுத்திட்டு இருப்பாங்க, உங்களை எப்படி உள்ள விடுறாங்க?
உங்க ஊர்ல உங்களுக்குள்ள உங்க ஆள் தான் அடிச்சுக்கும், எங்களுக்கு நோ ப்ராப்ளம்.
காசு கொடுத்தா ஜாதி பார்க்க மாட்டாங்கன்னு சொல்றிய.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அம்மனுக்கு கூழ் ஊத்தணும், டொனேஷன் காசு கொடு.
சரி, ஒரு நூறுரூவா என் பேர்ல போட்டுக்க.
என்ன பையா நூறு ரூபாய் போடுற? ஐம்பது லட்சத்துக்கு வீடை கட்டிட்டு இப்படி அசிங்கமா இல்லை உனக்கு?
டேய், பூரா கடன்டா, சும்மா வெளியில எல்லாம் பில்டப்பு.
எல்லாம் புரியுது புரியுது எங்களுக்கு. நைட்டான நாயை அவுத்து விடுறியே, நாங்க எப்படி வந்து போறது?
நைட்ல வந்து புரியலா? ஏடா சொல்றிய?
நாங்க ஒன்றும் பண்ண மாட்டோம். நாங்க இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கொடுப்போம். எங்க தோஸ்தெல்லாம் பார்த்துப்போம்.
டேய், வீட்டு மேல பார், சிசிடிவி கேமரா வச்சிருக்கு, ஏதாச்சுன்னா அவ்வளோதான், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் பாத்துக்க.
நாங்க போலீஸ்க்கெல்லாம் பயப்பட மாட்டோம் பையா.
ஏய், ஏன்டா அப்படி வில்லைங்க மாதிரி சிரிக்கிறிய?
உங்க ஊர்ல போலீஸ் மட்டும் தான் துப்பாக்கி வச்சிருக்கோம். நம்ம ஊர்ல எல்லாரும் துப்பாக்கி வச்சிருப்பா.
உங்களை ஒரு காலத்துல பார்த்து பாவப்பட்டது போய் இப்ப பயப்படுற நிலைமைக்கு வந்துட்டியலாடா.
எங்க மண்டைய படிக்க எல்லாரும் வந்துரு கூழ் குடிக்க. அரே பையா, இனி உங்கள் ஊர் எங்கள் ஊர்னு பிரிச்சு பேசக்கூடாது. இது நம்ம ஊர்.
ஈசல் கூட்டம் மாதிரி பெருகிட்டே போறாங்களா. இவங்களை விரட்டுறதுக்கு ஒரே வழி இந்த பான் பராக்கு, கஞ்சா, இந்த ஐட்டத்தை எல்லாம் ஒழிச்சிட்டாலே போதும், இவங்களே நம்ம ஊரை விட்டு கிளம்பி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதையும் ஒழிச்சு தொலைய மாட்டாங்க போல. ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோன்றாங்க, ஆனால் எல்லா கடையிலையும் கிடைக்கும்.